ஒரே வார்த்தை தான், குடும்பம், பொருள், பொருளாதார கிரகம் உங்க ராசியை பார்க்குது. இது நல்லதா கெட்டதா நீங்க தான் சொல்லணும். நல்லதுதானே? இப்ப குரு நல்லா இருந்தா கோடி நன்மை. அவர் பார்வைக்கு என்ன சொல்லுவாங்க, குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்றாங்களே, இப்போ உங்களுக்கு வேலை செய்யும் அந்த நேரம். இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாதுங்க. விருச்சகம் எல்லாரும் விருச்சக ராசியை பார்த்து கோவாக்காரு அப்படி இப்படிப்பாங்க. அப்படின்னா கிடையாது, நல்ல குணம் இருக்கு, நீங்க பழகி மட்டும் பாருங்க. விருச்சக ராசியை பொறுத்தவரை பன்னெண்டாம் செவ்வாய் இருந்தார், என்ன பண்ணிருப்பாரு கேட்டு பாருங்க. செலவு அதிகமா இருந்துச்சு பாருங்க. நிறைய பேர் மருத்துவமனை எத்தனை பேர் போனாங்க சும்மா கேளுங்க. ஆமாம்பா, ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கணுங்க. செவ்வாய் ஆட்சி போல நல்லா தெரிஞ்சுக்கணும். செவ்வாய் வந்துட்டு என்ன பண்ணுவார், உடம்ப தைரியத்தை கொடுத்துருவார் உங்களுக்கு. இது மாதிரி கோழையா இருந்திய பத்தியில இப்ப தைரியம் வரும். ஏன் வருமான பணம் இன்கம் கிடைக்குங்கிறேன். பதினோராம் வீட்டை உங்க ராசி மேல இருக்கு, அதனால கிடைக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன், காரணம் இல்லாம சொல்லல.
Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆங்கில மாதத்துல நவம்பர் மாத பலன் உங்களுக்கு பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார் இந்த மாசம். அதுல எல்லாருமே அம்மன் அருள் டிவில கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த மாசத்துல எல்லா கிரகமுமே ஆட்சி உச்சத்துல இருக்கு. நல்லா பாத்துக்கணும். குரு பகவான் உச்சத்துல உட்கார்ந்திருக்காரு, சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல உட்கார்ந்திருக்காரு, செவ்வாய் பகவான் ஆட்சி பல ஆட்சி பலத்துல இருக்காரு. எல்லா கிரகமே குருவுடைய நட்சத்திரத்துல அதிக கிரகம் பயணிக்குது. அப்ப யாருடைய பிறப்பு ஜாதகத்துல குரு செவ்வாய் சுக்கிரன் யோகமா இருக்கோ இந்த நவம்பர் மாசத்துல மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகத்தை கண்டிப்பா பார்க்க போறீங்க. உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்திய பார்த்துக்கிட்டு பலனுங்க கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பதிவு பார்க்கலாம். ஏன்னா அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு இந்த மாசத்துல உள்ள விசேஷம் திருமணத்துக்கு இந்த மாசம் உகந்த மாசங்க.
அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசினா விருச்சக ராசி. எப்படி விருச்சகங்கிறது விருச்சக ராசியை பொறுத்தவரை பாருங்க, பயங்கரமாக ஒரு விஷயத்த நல்லா யோசிக்கக்கூடிய திறமையான குணம் உங்கள்கிட்ட இருக்கணும், இருக்கும் இல்லை இருக்கணும். இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாதுங்க. விருச்சகம் எல்லாரும் விருச்சக ராசியை பார்த்து கோவாக்காரு அப்படி இப்படிப்பாங்க. அப்படின்னா கிடையாது, நல்ல குணம் இருக்கு, நீங்க பழகி மட்டும் பாருங்க. சும்மா பழகி பாருங்க, நல்லா ஒரு அன்பான குணம் இருக்கும், பார்க்கறதுக்கு பயமுறுத்தாம குணம் இருக்கும், உள்ள மனசுக்குள்ள வெள் மென்மையான குணம் இருக்கும், தெளிவான குணம் இருக்கும். கரடு முரடா பேசுவாங்க, ஆனா பழகிட்டா உயிரை கொடுப்பாங்க. இதாங்க விருச்சகம். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி போகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி பயங்கரமா சாதிச்சு சொல்லி பயங்கரமான டேலண்டா குணம் அந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். ஆராய்ச்சியாளர்கள், போட்டியாளர்கள், கஷ்டமான வேலையெல்லாம் சூப்பரா பார்ப்பாங்க. மருத்துவம், வெளிநாடு, வெளியூர், பிறந்த இடத்துக்கு பிறந்த ஊரை விட்டு வெளில போறது எல்லாமே பயங்கரமா இருக்கும். ஒரு ஓடி ஓடி சம்பாதிக்கக்கூடிய ராசி எல்லாமே விருச்சக ராசி தான். இதாங்க விருச்சகம். கஷ்டத்தையும் சரி இஷ்டமா பார்க்கக்கூடிய ஒரே ராசி விருச்சக ராசி தாங்க. அப்படிப்பட்ட விருச்சக ராசி வரக்கூடிய நவம்பர் மாத பலன் கண்டிப்பா இந்த மாசத்துல நிறைய கிரகங்கள் ஆட்சி உச்சமா இருப்பதால் தயவு செய்து உங்களுடைய விதிஜாதத்தை எடுத்து பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. என்ன காரணம் தெரியுமா? நிறைய பேருக்கு இந்த தசாபுத்தினா விதிஜாதத்தை எடுத்து பாருங்கன்னு சொன்னா தசாபுத்தினா என்னன்னே தெரியாது. சரி, தசாபுத்தினா ஒண்ணும் கிடையாதுங்க. உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு நீங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, இந்த கிரகம் உங்களுக்கு நல்லா இருக்கு, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய நேரம் வருது, இத்த இத்த இந்த வருஷத்துல இருந்து இந்த வருஷம் மட்டும் வருது, இது நடக்கும் இது நடக்காதுன்னு சொல்லுவாங்க. எதை வச்சு சொல்லுவாங்க? உங்களுடைய ஒன்பது நம்முடைய ராசி கட்டத்துல ஒன்பது கிரகத்தை வச்சுதான் சொல்லுவாங்க. அதான் பிறந்த ஜாதகத்துல உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரத்தை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு எந்த கிரகம் திசை நடத்துது எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பார்த்துக்கிட்டு இந்த நவம்பர் மாசம் தூக்கி வச்சு பாருங்க, பலன் மாறவே மாறாது. ஏன்னா நீங்க சொல்றீங்க விருச்சிகராசி பலன், நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கதான் கால் பண்ணுவீங்க. தயவு செய்து உங்க ஜாதகத்துல தசாபதியை பார்த்துட்டு எடுங்க. இது ஒரு பொது பலனை மட்டும் பாருங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கூட கிரகமைப்பு பார்க்கும்போது உங்க ராசியில யார் இருக்குது, செவ்வாயும் புதனும் சேர்ந்து நட்ச சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து நாலாம் இடத்துல ராகு பகவான், இதுல கும்பராசியில. ஐந்தாம் இடத்துல பாருங்க சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல குரு, குரு உச்சத்துலங்க. எப்படி குரு உச்சத்துல. அடுத்து பாருங்க உங்களுக்கு பத்தாம் இடத்துல கேது பகவான், பன்னிரெண்டாம் பாவத்துல சூரியனும் சுக்கிரனும், நீச பங்க ராஜயோகத்துல சூரியன் சுக்கிரன் இருக்கு, சூரிய பகவான் இருக்காரு. உங்க ராசியில ராசி அதிபதி வந்துட்டாரு. ரெண்டு ரெண்டு கிரக பயிற்சி இந்த மாசத்துல வருது. ஒண்ணு சூரிய பகவான் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு வர்றாரு, நல்லா தெரிஞ்சுக்கணும். நவம்பர் மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம். அடுத்து சுக்கிர பகவான் இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு வந்துருவாரு. குரு உங்க ராசியை பாக்குறாரு. எப்படி? உங்களுடைய குடும்பஸ்தான அதிபதி உங்களை பாக்குறாரு. அவ்வளவுதான், வேலை முடிச்சு. ஒரே வார்த்தை தான், குடும்பம், பொருள், பொருளாதார கிரகம் உங்க ராசியை பாக்குது. இது நல்லதா கெட்டதா நீங்க தான் சொல்லணும். நல்லதுதானே? இப்ப குரு நல்லா இருந்தா கோடி நன்மை. அவர் பார்வைக்கு என்ன சொல்லுவாங்க, குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்றாங்களே, இப்ப உங்களுக்கு வேலை செய்யும் அந்த நேரம். பர்ஃபெக்டா இருக்கு டைமிங். நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது, உங்களுக்கு இப்ப எந்த வயசுக்கு அப்புறம் எந்த கிரகம் உங்களுக்கு வருது, இதை தான் நீங்க பார்க்கணும். கெட்டதை தூக்கி போடுங்க, தயவு செய்து சொல்றேன். எது வந்தாலும் கெட்டதை பழச நீங்க பழச நோண்டாதீங்க. பழசு இனிமேல் வாழ்ந்தது எப்படி, இனிமே எப்படி வாழ போறோம், இதை மட்டும் சிந்தி சிந்திங்க. நீங்க நினைச்சிருக்கீங்க நம்ம மட்டும் தான் பிரச்சனை இருக்குன்னு நினைச்சிருக்கீங்க. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கர்மா இருக்கு. அது ஜாதகத்துல தசாபத்தி வரும்போது அந்த காலகட்டம் வரும்போது கண்டிப்பா அந்த கர்மா எல்லாத்துக்குமே வேலை செய்யும். ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு மூவ் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். இப்ப ஏன் அப்படி சொல்றேன், நிறைய விருச்சிக ராசியை பொறுத்தவரை பன்னெண்டாம் செவ்வாய் இருந்தார், என்ன பண்ணிருப்பாரு கேட்டு பாருங்க. செலவு அதிகமா இருந்துச்சு பாருங்க. நிறைய பேர் மருத்துவமனைக்கு எத்தனை பேர் போனாங்க சும்மா கேளுங்க. ஆமாம்பா, ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கணுங்க. மருத்துவ செலவு கண்டிப்பா பல்லு வலியோ கால் வலியோ உடம்பு சார்ந்த பிரச்சனை ஏதாச்சும் ஒரு செலவு கண்டிப்பா நீங்க பார்த்துருப்பீங்க, இல்ல பார்த்துருக்கணும். இது விருச்சிக ராசி நம்ம எழுதியே கொடுக்கலாம், நடந்திருக்கும், இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. குடும்பம் வருமானத்துல கொஞ்சம் பொருளாதார தடை வந்திருக்கும், நண்பர்கள் கூட்டாளிட்ட பிரச்சனை இருக்கும், திருமண வாழ்க்கை கண்டிப்பா ஒரு மன வருத்தங்கள் தடைகள் தாமதம் சந்திச்சிருவீங்க. இதான் பொண்ணு மாப்பிள்ளை பிக்ஸ் ஆகி போகும்போது கண்டிப்பா இங்க தடை வந்திருக்கும். கூட்டாளிகள் பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை, அது பொதுவா வேலை உத்தியோகத்துல ஒரு தடையை பாக்குறது, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, இது மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த மூணு மாசமா உங்களுக்கு இருந்திருக்கணும், இருந்திருக்கும். மேல் அதிகாரிகிட்ட கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல அதிக ப்ரெஷர் நீங்க பார்த்துருப்பீங்க. அது வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இங்க வெளியூர்ல இங்க எங்க வேலை பார்த்தாலும் சரி, கண்டிப்பா தடை வந்திருக்கும். தொழில்ல எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இல்லை. எப்படி தொழில்ல எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் பெருசா இல்லை. இதுதான் விஷயம். சொல்ல ஷார்ட்டா சொல்ல போனா தொழில் பண்றீங்க, உத்தியோகம் பண்றீங்க, ஆனா எந்த ஒரு லாபமும் இல்லையே, பெருசா சொல்லிக்கிறப்ப ஒரு அமைப்பே இல்லையே. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நடந்துச்சா அப்படின்னு கேட்டா ஆமாம்பா. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்ததும் விருச்சக ராசிக்காரதாங்க. அம்மன் அருள் டிவில அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த விருச்சக ராசி. இப்ப ஏன் மாறுதுன்னா நிறைய விஷயங்கள் மாறுது. கிரகம் குரு பார்க்கிறாரு, அவ்வளவுதான் முடிஞ்சு. யாருக்கெல்லாம் குரு யோகம் நல்லா எல்லாருக்கும் இப்ப குரு செம்மையான டைமை கொடுப்பாரு. இப்ப குரு மட்டும் ஜாதகத்துல நல்லா இருக்கணும். இப்ப பாருங்க, வருமான இன்கம் பாருங்க, பெரிய லெவல் வாங்குவீங்க. கண்டிப்பா வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ ஏதாச்சும் ஒரு பொருள் வீட்டுக்கு வாங்கலாம், என்னன்னு நீங்க கேளுங்க. பொருளாதார வருமானம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை குடும்பத்துல இருக்காது. எந்த பேங்க்ல, கவர்மெண்ட் பேங்க் ஆகட்டும் தனியார் பேங்க், எந்த பேங்க்ல நீங்க லோனை கேட்டு பாருங்க. லோன் கிடைக்கலாம், கண்டிப்பா திருப்பி கேளுங்க, கண்டிப்பா கிடைக்கும். இடம், வீடு, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை இருக்காது. உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த்ல பயங்கரமான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இப்ப உண்டு. செவ்வாய் ஆட்சி போல நல்லா தெரிஞ்சுக்கணும். செவ்வாய் வந்துட்டு என்ன பண்ணுவார், உடம்ப தைரியத்தை கொடுத்துருவார் உங்களுக்கு. இது மாதிரி கோழையா இருந்திய பத்தியில இப்ப தைரியம் வரும். ஏன் வருமான பணம் இன்கம் கிடைக்குங்கிறேன், பதினோராம் வீட்டதையும் உங்க ராசி மேல இருக்கு, அதனால கிடைக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். காரணம் இல்லாம சொல்லல. வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவருக்கும் சொல்றேன், வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய ஒரு உயர்ந்த இடத்துக்கு நீங்க போக போறீங்க. உனக்கு எனக்கு பின்னாடி ப்ரமோஷன் வாங்கி போயிட்டாங்க, நான் ஏன் ப்ரமோஷன் வாங்கலாம் இப்ப நீங்க சொல்லி அடிச்சு அடிச்சு தூக்குவீங்க. தொண்ணூறு நாள் உங்களை படுத்தி எடுத்தாரு. இதுக்கு முன்னாடி தொண்ணூறு நாள் வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு தடைகளை கொடுத்துக்கிட்டே இருந்தார், எதுவுமே நிம்மதி இல்லை உங்கள்ட்ட. இப்பதான் நிம்மதியான தருணத்தை நீங்க பார்க்க போறீங்க. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், கடன் பிரச்சனை இதெல்லாமே சரி பண்ண போறீங்க. பாத்துங்க. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து பார்த்துக்கிட்டு கண்டிப்பா தொழிலை பண்ணி பாருங்க. எந்த ஒரு தடையும் வராது, கெட்டதே நடக்காது. திருமணத்தை இதான் பொண்ணு மாப்பிள்ளை. எப்பமா திருமணத்தை பத்தி பேசுறீங்க? கரெக்டா இருபத்தஞ்சாந்தேதிக்கு அப்புறம் இதான் பொண்ணு மாப்பிள்ளை பிக்ஸ் பண்ணுங்க. கண்டிப்பா காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் கைக்குடி வரும். குரு நல்லா இருந்தா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நவம்பர் மாசம் திருமணம் கண்டிப்பா நிறைய அமைஞ்சிரும். பாத்துங்க. படிப்பு கல்வியும் நல்ல ஒரு அமைப்பா இருக்கும். அரசாங்க வேலை எழுதுறவங்க எழுதிதான் ஆகணும், அது மாற்றவே முடியாது. பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நான் எழுதியே கொடுத்துடலாம். அரசியல், அரசாங்க வேலை. நீங்க அரசியல் மட்டும் எடு, அரசாங்க வேலை மட்டும் எடுத்துக்கூடாது. அரசியல்வாதிக்கு நல்லா இருக்கும். தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறவங்களுக்கும் நல்லா மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கு. எனக்கு ரொம்ப நாள் ஒரு கம்பெனியில வேலை பார்க்குறீங்க, ஏன்னா ஒரு தலைமை பொறுப்பு போகணும், ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய அமைப்பு இப்ப இருக்கானா கண்டிப்பா உங்களுக்கு இருக்குன்னு நான் சொல்லுவேன். டைமிங் பக்காவா இருக்கு.
அப்ப எல்லாமே டைம் நல்லா இருக்கு. எந்த ஒரு கெட்ட கிரகமும் சரியா வேலை செய்யுமே, எந்த ஒரு கெட்ட விஷயமும் நடக்காதே. இப்ப நான் தொண்ணூறு நாளுக்கு முன்னாடி நடந்துச்சே, இப்ப நடக்காதே. மெயினா இப்ப லாட்ரி எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும் பாருங்க. நிறைய பேருக்கு வெளிநாட்டு வெளியூர்வங்க உங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து மூவ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா லாட்ரி உண்டு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணிடுறீங்க. ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். உங்க ராசி என்ன என்ன ராசியான கிழமை, ராசியான நேரம், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் எடுக்கணும் லாட்ரி உங்க வெளிநாட்டுல உள்ளவங்க. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்ல? ஏன்னா மெயினா விருச்ச ராசியை பொறுத்தவரை பாருங்க, இந்த இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் வந்து இதுல வர்றது விசாக நட்சத்திரம் தான். ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம் எல்லாம் இருக்கும். ஆனா ரொம்ப வருமானத்துலையும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சொல்ல முடியல வார்த்தை. விசாகத்துல பிறந்தவங்க யாருக்கு தசாபதி சரி சரியில்லையோ வருமானத்தையும் இன்கம்லையும் பொருளாதையும் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப தடையை பார்த்து நிறைய அவமானத்தை பார்த்து நிறைய பிரச்சனையை பார்த்து ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டு கூட்டாளி வேலை உதவி சரியில்லாம அமைப்பு, தொழில ஒரு மந்தமான தன்மை, எதிர்பார்த்த ஒரு மருத்துவ செலவு, இது எல்லாமே பார்த்தது. ஏன்னா விசாக நட்சத்திரக்காரங்க தாங்க. ஏதாச்சும் ஒரு வழக்கு நீங்க பார்த்தீங்க ஆமாந்தாங்க சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது விசாகம் தான். இவங்களுக்கு பொய் சொல்ல தெரியாது, ஏமா தெரியாது. நல்ல ஒரு கேரக்டருங்க, சூப்பரான கேரக்டருங்க. ஒரு லட்சத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப பாருங்க, எப்போதுமே குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க. இப்ப பாருங்க, ஒரு சுப செலவு, சுபகாரியங்கள், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், ஏதாச்சும் நல்ல விஷயம் குடும்பத்தில் நடக்கிறது எல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். நீ எதுக்கும் கவலைப்படாதீங்க. நிறைய நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வருது. ஆசிரியர் வேலை, பணம் புழங்குற இடம், கமிஷன் வியாபாரம், இதெல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து அனுஷனத்துல பிறந்தவங்க. அனுஷத்துல பிறந்தவங்க எப்போதுமே நான் இவங்களை மாதிரி யாரும் உழைப்பாளி யாரும் இருக்க முடியாது. உழைப்பாங்க, நல்லா உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்க சொன்னாலும் ரெடி. நல்லா ஒரு திறமையான குணம், நல்லா டேலண்டான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இது இனிமே இனிமே எது வந்தாலும் நீங்க அனுசரிச்சு கஷ்டப்படாம நீங்க கண்டிப்பா சம்பாதிப்பீங்க வருமானம். சனி பகவான் குரு சாரத்துல போனா அந்த குரு உங்க ராசியை பார்ப்பதால், சனி பகவானை பார்ப்பதால், அனுசன உங்க நட்சத்திர அதிபதி அவர் பார்க்க பார்க்கறதுனால குடும்பத்துல சுபகாரியம், வேலை உத்தியோக மாற்றம், தொழில பயங்கரமான வெற்றி, இரும்பு சார்ந்த வேலை, மெக்கானிக்கல் சார்ந்த வேலை, அரசியல் அரசாங்கத்தை சாதிக்கிறது, ஆஹ் அரசு மூலம் நிறைய வெற்றியை பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பக்காவா இருக்கு. எந்த ஒரு கெட்ட விஷயம் நடக்காது, நிறைய நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வரும் பாருங்க. நான் சொல்றது அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. எப்படி இவங்களை மாதிரி யாரும் புத்திசாலியா இருக்க முடியாது, இவங்களை மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது. பயங்கரமான திறமையான குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், யார்கிட்ட எப்படி அன்பா பேசணும், தன்மையான பேசணும்னு சொல்லி பயங்கரமா ஒரு யோசிச்சு பேசக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இனிமே லைஃப்ல எல்லாமே ஒரு மாற்றம் கண்டிப்பா வருங்க. உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றம் இருக்கு. ஆனா ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் இது மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. ஏன்னா வக்ரமாகிற புதன், கொஞ்சம் உடம்புலையும் கவனம் செலுத்துங்க. மற்றபடி வேலை உத்தியோகம் மாற்றம் மாறுறது, ஐடியில வேலை பார்க்கறது, பேங்க்ல ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் வியாபாரம் பண்ணக்கூடிய எல்லாமே சூப்பரா இருக்கும். அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, இந்த துறை எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. செலவுகள் குடும்பத்துல அதிகமா இருந்துச்சு. வர விட செலவுகள், மருத்துவ செலவு, வரைய செலவு, உடல் ரீதியா தாக்கங்கள், நண்பர்கள், கூட்டாளி, திருமண வாழ்க்கை தடைகள், வேலை உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மை எல்லாம் பார்த்தீங்கன்னா இனிமே பார்க்க மாட்டீங்க. வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேலையில மாறுறது, தொழில் உத்தியோகத்தை மாத்துறது, அரசியல் சார்ந்த விஷயம், அரசாங்க விஷயம், படிப்பு கல்வி, ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். நிறைய விஷயத்தை சாதிக்கக்கூடிய நேரம் அந்த கேட்டதுக்கு உங்க அறிவை மட்டும் கரெக்டா யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம் வருது. அரசு மூலம் அனுகூலம் நிறைய தேடி வருது பாத்துங்க.